ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கும்பராசி அனைத்திலும் வெற்றி பெற இதை மட்டும் செய்தால் போதும். நீங்கள் உங்களை முழுசாக நம்புனா மட்டும் போதுங்க, அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறலாம். அதாவது மற்றவங்க உங்களால் முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. உங்களால் என்ன முடியும் முடியாதுன்றது உங்களுக்கு தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்குமே முழுசாக உங்களை நம்புங்க. உங்களால் முடியும்னு ஒரு விஷயத்தை நம்புங்க, முடிச்சு காட்டுங்க. சிலருக்கு சொல்லி புரிய வைக்கிறத விட செஞ்சு புரிய வைக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதை விட நீங்கள் அதை செய்யுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். கும்பராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக கடந்த காலகட்டத்தை காட்டிலும் உங்களுக்கு இருந்து வந்த தடை தாமதங்கள் நிச்சயம் விலகும். இனி உங்களுடைய முயற்சிகளும் சரி முன்னேற்றமும் சரி படிப்படியான வளர்ச்சியும் நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும் சந்திப்பீங்க. ஒரு விதத்தில் பேசுகிறத குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்க பிரச்சனையில் மூக்கு நுழைக்காமல் தான் உண்டு தான் வேலை உண்டு. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சா கூட அது உங்களுக்கு உபத்திரத்தில் தான் போய் முடியும், அது உங்களுக்கு கெடுதலாக தான் போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க முடியாத சூழ்நிலை உதவி செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் செய்கின்ற உதவிக்கு கைமாறு எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் இதை செஞ்சுட்டு அவங்க எனக்கு செய்வாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றத்தை தான் சந்திப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களை முழுசாக நம்புங்க. உங்களால் முடியும்னு நீங்கள் நினச்சி முயற்சித்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் முடியும். முடியாதுன்னு நினச்சிங்கன்னா முடியாது தான். அதனால் தைரியமாக தன்னம்பிக்கையோட நீங்கள் செய்யும் செயலில் முழுமையாக முயற்சி செய்யுங்க. சின்ன சின்ன தடை தாமதங்கள் இயல்பாக இருக்கக்கூடியது தான். ஆனால் கடந்த காலகட்டம் மாதிரிலாம் பெரிய பிரச்சனைலாம் இருக்காது. ஓரளவுக்கு ரிலீஃப் ஆவீங்க. நீங்கள் தைரியமாக செயல்படுங்க. பெருசாக மற்றவங்களை எதிர்பார்க்காதீங்க. உங்களை மட்டும் நீங்கள் முழுசாக நம்பினீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கலாம். உங்களுடைய முயற்சி நிச்சயம் வீண் போகாது. உங்களுடைய தைரியம் நிச்சயம் வீண் போகாது. உங்களுடைய பொருளாதார மாற்றம் அற்புதமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பீங்க, வெற்றியும் பெறுவீங்க. நல்ல பேர் புகழ் பெறும் காலமாக இனி வரும் காலம் நிச்சயம் இருக்கும். அதனால் கும்பராசி எதை பற்றியும் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்காமல் உங்களுடைய முயற்சியில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை பற்றி பார்க்காம அடுத்து நீங்கள் என்ன செய்யணுன்றதை மட்டும் எதிர்பாருங்க. கரெக்டாக நல்லாயிருக்கும். எதை பற்றி பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்க வேணாம், பயம் கொள்ள தேவையில்லை, தைரியமாக இருங்க. இயல்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவி என்பது பெரிய அளவுக்கு கிடைக்காது. ஆனால் உங்களுடைய முயற்சி என்பது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கையாக இருங்க. மற்றவங்க உங்களை நம்பாட்டா பரவாயில்லை, உங்களால் முடியுன்ற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்தால் போதும். நீங்கள் செய்கிற செயலில் முழுமையாக கவனம் செலுத்துங்க, விடாத முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறீங்களோ இல்லையோ அனைத்திலும் வெற்றி பெறலாம். கும்பராசிக்கு இனி பாசிட்டிவான காலம்தான். நல்ல ஒரு செய்தியும் வரும், இனி நல்லதும் நடக்கும். வீட்டில் சுபகாரியம் உண்டு, வீட்டில் சுப விசேஷம் கட்டாயமாக கும்பராசிக்கு உண்டு. நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் கும்பராசிக்கு கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.